இனிய காலை வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். இன்றைய காலை பொழுதில் அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு, இதுதான் என்னுடைய கருத்து. ரொம்பலாம் பேசக்கூடாது. அஞ்சான் திரைப்படத்தையோட ஆடியோ ஃபங்க்ஷனில் என்னுடைய ஒட்டுமொத்த திறமைகளோட வெளிப்பாடு தான் அஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் சொல்லியிருந்தார். அதே போல் இது இரண்டாயிரம் கோடி வசூல் போடணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய தயாரிப்பாளர் பேசியிருந்தார். நமக்கு உண்மையிலே நம்ம படைப்பு மீது தன்னம்பிக்கை இருக்கலாம், வாழ்க்கை மீது தன்னம்பிக்கை இருக்கலாம், செயல்கள் மூலம் கூட தன்னம்பிக்கை இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தன்னம்பிக்கை இருந்தாலும் பேசுவது என்பது விதைப்பது போல. நல்லா கேட்டுங்க, பேசுவது என்பது விதைப்பது போல, கேட்பது என்பது அறுவடை போல. அதனால் விதை விதைக்கிற மாதிரி பேசுறது அளந்து அளவறிந்து ஞானமறிந்து பேசணும்.